الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن ابن عمر رضي الله عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: يدنى المؤمن يوم القيامة من ربه حتى يضع كنفه عليه فيقرره بذنوبه فيقول: أتعرف ذنب كذا؟ أتعرف ذنب كذا؟ فيقول: ربي أعرفه. قال: فإني قد سترتها عليك في الدنيا وأنا أغفرها لك اليوم. فيعطى صحيفة حسناته. متفق عليه. இணைத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக அல்லாஹ் மீது ஆதரவு வைத்தல் என்ற தலைப்பின் கீழே ஹதீசுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமை நாளில் ஒரு இறை நம்பிக்கையாளன் இறைவனிடம் கொண்டு வரப்படுவான். அவன் நெருக்கமாக்கி வைக்கப்படுவான். அவனது பாவத்தை அவன் முன் வைத்து, இந்த பாவத்தை நீ அறிவாயா, இந்த பாவத்தை நீ அறிவாயா என்று கேட்டு அவனது பாவங்களை அவனிடம் இறைவன் உறுதிப்படுத்தி கொள்வான். இறைவா, நான் அறிவேன் என்பான். அதற்கு நிச்சயமாக நான் உலகில் உன் மீது அதை மறைத்து வைத்திருந்தேன், இன்று நான் அதை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் கூறுவான். உடனே அவனது நன்மைகளின் பதிவேடு அவனுக்கு கொடுக்கப்படும். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய அருளும் கருணையும் ஒரு முஃமின் மீது எவ்வளவு இருக்கின்றது பாருங்கள். மறுமை நாளில் மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிக்கப்படும். அந்த நேரத்தில் அனைவரும் ஒருவருக்கு அங்கு அனைவரும் ஒரு மைதானத்தில் திரட்டப்படுவார்கள். முதல் மனிதனாக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசியாக வரக்கூடிய மனிதன் வரை அனைவருமே திரட்டப்படுவார். நிர்வாணமாகவும் காலை நீன்றியும் விருத சேதம் செய்யப்படாத நிலையில் அங்கு திரட்டப்படுவார்கள், சேர்க்கப்படுவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா ஒவ்வொருவரிடம் அவன் செய்த தவறும் அவன் செய்த செயலை பற்றி கணக்கிடுவான். அப்பொழுது முஃமினிடம் அவன் கணக்கிடும் பொழுது அவன் தன்னுடைய கருணையை கொண்டு அந்த முஃமினை அவனை இழிவுபடுத்தக்கூடாது என்பதற்காக மக்களுக்கு மத்தியில் அல்லாஹு தஆலா மிக நெருக்கமாக அவனை அழைப்பான். எது வரை என்றால், ஹத்தா யதஅ கனஃபஹு, அவனுக்கும் மற்றவர்களுக்கு இடையே ஒரு திரையாக அல்லாஹு தஆலா அமைத்து மிக நெருக்கமாக அவனிடம் அவனை அழைத்து, பிறகு அல்லாஹு தஆலா அவன் செய்த பாவத்தை நினைவுபடுத்துவான். இதனை செய்தாயா, இதை செய்தாயா, இதை செய்தாயா என்று. அந்த அடியானும் அவன் செய்த பாவத்தை ஆம் செய்தேன் என்று ஏற்றுக்கொண்டுதான் தீர வேண்டும். வேறு எந்த ஒரு வழியும் இருக்காது. அப்பொழுது சுப்ஹானல்லாஹ் அந்த அடியான் நினைப்பான், இன்று நான் அழிந்து விட்டேன், இன்று முடிந்தது, என்னுடைய நிலை மிக மோசமாக தான் இருக்கும் என்று அந்த அடியான் நினைப்பான். அல்லாஹு தஆலா தன்னுடைய அருளை கொண்டு கூறுவான், உலக வாழ்க்கையில் நீ செய்த பாவத்தை மக்களுக்கு மத்தியில் அதை பிரகடனப்படுத்தாமல் அதை நான் மறைத்தேன், இன்று நான் அதை மன்னித்து விடுகின்றேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி அவருடைய நன்மையான ஏடுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே, மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவன், சிறு பெரு தவறுகள் செய்யக்கூடியவன். அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை அல்லது நம்முடைய தவறுகளை மறைத்து வைத்திருக்கின்றான். மக்களுக்கு மத்தியில் அதை பிரகடனப்படுத்துவது கிடையாது. அவன் நாடி இருந்தால் செய்து விடுவான். அதற்கு யாரும் இதை எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. நான் செய்யக்கூடிய பாவம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியில் அவன் பிரகடனப்படுத்துவதில் எந்த ஒரு அவனுக்கு தடையும் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் மக்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்துவது என்று எந்த ஒரு அவருக்கு தடையும் கிடையாது. அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா தன்னை ஈமான் கொண்டவர்கள், தன் மீது நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய இந்த முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய கண்ணியம், இந்த உலகத்தில் அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாத்த வண்ணமாக இந்த அடியான் இன்னும் திருந்திக் கொள்வான், இன்னும் திருந்திக் கொள்வான் என்ற வாய்ப்பை கொடுத்து அவனுடைய பாவத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்லவில்லை, அதை பிரகடனப்படுத்தவில்லை. மறுமையில் அவன் அல்லாஹு தஆலாவுடைய கருணை கொண்டு மறுமையில் மன்னிப்பான். யோசிச்சு பாருங்க, அதுதான் நம்ம இதற்கு முன்னால் ஹதீஸ் பார்த்தோம். அல்லாஹ் அவன் கருணை என்ற இந்த ரஹ்மாவை 100 வகையாக பிரித்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறான். அந்த 99% இந்த சதவீதம் அல்லாஹு தஆலா அந்த கருணையை மறுமையில் வைப்பான். அதை தன்னுடைய அடியார்களுக்கு அதை கொண்டு என்ன செய்வான், கருணை செய்வான். இதுவே காஃபியர்கள் மற்றும் அவனை நிராகரித்தவர்களுடைய இணை வைத்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கும்? ஃபயுனாதா அலா ருஊசுல் ஹலாயிக். சஹி ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, அவர் மக்களுக்கு மத்தியில் அவருடைய பெயரை சொல்லி அழைக்கப்படும், இன்னாரை கொண்டு வாங்க என்று அவரை சொல்லப்படும். மக்களுக்கு மத்தியில் அவன் இழிவுபடுத்த நிலையில் அவன் கணக்கிடப்படுவான். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். அல்லாஹு தஆலா எவ்வளவு கருணையாளனா இருக்கின்றான் தன்னுடைய அடியார்கள் மீது. அப்போ நாம் எவ்வளவு அவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அவனுடைய உண்மையான ஒரு அடியார்களாக நாம எவ்வளவு இருக்க வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அதனால்தான் சுப்ஹானல்லாஹ், மனிதன் எவ்வளவு தவறு செய்தாலும் அல்லாஹ் மீது ஆதரவு வைத்து தன்னை திருத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதனுடைய முயற்சிகள் அவன் வீரியமாக செய்ய வேண்டும். தாமதப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அவன் இயலாமையில் ஆகிவிட்டான் என்றால் அப்பொழுது கத்துவதும் கதறுவதும் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதான் சுப்ஹானல்லாஹ், முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பமும் சரி, நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹ் அக்பர், அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் தௌஹீதில் நிலையாக வாழ்ந்தவர்கள், ஏகத்துவத்தில் நிலையாக வாழ்ந்தவர்கள், வாழ்க்கையில் ஷிர்கு செய்யாமலும் அவர்கள் முடிந்த அளவுக்கு அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு அவங்களுடைய மரண அந்த தருணத்திலே அவர்களுக்கு நன்மாராயம் சொல்ல ஆரம்பித்துவிடும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், நிச்சயமாக எவர்கள் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று கூறினார்களோ, தும்மஸ்தகாமு, அதில் நிலையாக இருந்தார்களோ, எப்படிப்பட்ட கஷ்டமாகட்டும் எப்படிப்பட்ட சோதனையாக இருக்கட்டும், அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த ஈமானில் நிலையாக இருந்தார்கள். தும்மஸ்தகாமு, அப்படிப்பட்டவர்களுடைய மரண தருணத்தை அந்த தருணத்தில் எப்படி இருக்கும் என்றால், தத்தனஸ்ஸல அலைஹிமுல் மலாயிகா, வானவர்கள் இறங்கி வருவார்கள். அவரிடம் வந்து அவருக்காக ஆறுதல் சொன்னவண்ணமாக, அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, கவலை அஞ்சாதீர்கள், என்ன ஆக இருக்கின்ற என்ற வரக்கூடிய இந்த நிலை கட்டம் என்ன ஆகும் என்று எந்த ஒரு அச்சம் உங்களுக்கு தேவையும் கிடையாது. நீங்கள் விட்டு செல்லக்கூடிய அந்த விஷயத்தை கொண்டு நீங்கள் அந்த கவலையும் பட தேவையில்லை என்று உங்களுக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹ். வாபிஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு சொர்க்கத்துடைய நன்மாரையும் சொல்லப்படுகின்றது. எந்த சொர்க்கத்தையுடைய விஷயங்கள் உங்களுக்கு உலகத்தில் சொல்லப்பட்டு கொண்டிருந்ததோ, வாக்கு கொடுக்கப்பட்டிருந்ததோ, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அதை நிலையாக இருங்கள், உங்களுக்கு சொர்க்கம் என்று சொல்லப்பட்டதோ, அந்த சொர்க்கத்துடைய நன்மாரை உங்களுக்கு இப்பொழுது சொல்லப்படுகின்றது. நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா, நாம் எப்படி இந்த மார்க்கத்தில் நீ எப்படி நிலையாக இருந்தாயோ உனக்கு உதவியாகவும் உனக்கு ஒரு பாதுகாப்பாகவும் அல்லாஹ் எங்களை வானவர்களை அவர் ஆக்கினானோ, அதே போல மறுமையில் உங்களுக்கு கண்ணியப்படுத்துவதற்காகவும் பணிவிடை செய்வதற்காகவும் மற்ற உங்களை வரவழைப்பதற்காகவும் வரவேற்பதற்காகவும் நாம் இருப்போம் என்று அங்கு சொல்லப்படும். அல்லாஹ் அக்பர். ஆக ஒரு முஃமின் என்பவன் எப்பொழுதுமே அல்லாஹ் மீது ஆதரவு வைத்த நிலையில் தன்னை சிறந்த ஒரு அடியானாக ஆக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஆதரவு வைப்பது ஒருவர் மீது என்றால் நம்முடைய பிஹேவியர் நாம சரியாக இருந்தால்தான் நாம் ஆதரவு வைக்க முடியும். நாம் நம்முடைய மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டு அல்லாஹ் மீது அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவான் என்ற அந்த ஆதரவு வைப்பது என்பது அது ஒரு ஏமாற்றமான ஒரு ஆதரவு தான். ஆக மனிதன் அமல் செய்த நிலையில் அந்த அமல் சிறு குறு தவறுகள் அல்லது குறைபாடுகள் இருந்தால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனும் அதை நிரப்பக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற அந்த விஷயத்தில் அல்லாஹ் மீது ஆதரவு வைப்பது உண்மையான ஆதரவாக இருக்கின்றது. ஆக அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா நம்மை கண்ணியப்படுத்துவதற்காக அவன் தயாராக இருக்கின்றான். அந்த கண்ணியத்தை பெறுவதற்காக நாம் ஒரு உண்மையான அடியானாக வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்து அல்லாஹ் நமக்கு அதிலே நிலையாக வைப்பானாக. ஹயாத் இருக்கும் வரை அவனுடைய அடியார்களாகவும் அவனை கட்டுப்பட்ட வாழக்கூடிய வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. மௌத் என்று நமக்கு அல்லாஹ் நிர்ணயித்த அந்த நாளில் ஈமானுடன் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.